பேரு சின்சான் நொகாரா, எனக்கு 5 வயசு ஆகுது.
அப்படி ஒழுங்கா சொல்லணும். ஒழுங்கா உன் பேரை சொல்லணும்.
ஏழை, இந்த வீடு தானே?
ஆமா அண்ணாச்சி.
பரவாயில்ல, பணத்தை வாங்கிட்டு நல்ல பெரிய வீடா பார்த்து தான் வாங்கியிருக்கான். நீங்களா இங்கேயே இருங்கடே, நான் மட்டும் போய் பேசிட்டு வாரேன். என்னங்க, யார் அதுங்க பாருங்க.
ஆ சேரிட்டி, இந்த பாக்க.
ஹலோ, யாருங்க?
பாசிமணி ஊசிமணி விற்க வந்திருக்கோம் சாமியோ.
என்ன சொல்ற ஷின்சான்? அரே வரேன் இருங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, பெருமாள் அண்ணே, பெருமாள் அண்ணே.
ஏலா முனியாண்டி, என்னடே வீட்டுல உட்காந்து பொம்மை படமா பாத்துட்டு இருக்கியோ?
பெருமாள் அண்ணாச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்க செத்த உட்காருங்க.
என்னங்க, யாருங்க? யாருங்க? வணக்கம்மா, நான் தான் பெருமாள். பெருமாளா? நீங்க யாரு பெருமாள்? <laughs> நான் வேற யாரும் இல்லம்மா, உன் புருஷனுக்கு வீடு வாங்குறதுக்கு 18 லட்சம் கடன் கொடுத்த கடங்கார பெருமாள். என்னது, 18 லட்சம் கடனா? என்னங்க என்னங்க சொல்றாவ?
எட்டி, நீ சமையல் கட்டுக்கு போ, பிறகு நான் எல்லாத்தையும் சொல்றேன்.
ஏலா முனியாண்டி.
அண்ணாச்சி சொல்லுங்க.
ஏண்டா முனியாண்டி, கடன்காரனுக்கு காசை தான் கொடுக்க மாட்டேங்க, வீட்டுக்கு வந்தா ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டியாடே.
இந்த அண்ணாச்சி, இந்த கொண்டாடுறேன்.
என்னங்க என்னங்க நடக்குதுங்க சொல்லுங்க.
எட்டி, செத்த தண்ணி மட்டும் கொண்டா, நான் பிறகு எல்லா விவரமும் சொல்றேன். சீக்கிரம் தண்ணி மட்டும் கொண்டா போ.
<laughs> முனியாண்டி.
அண்ணாச்சி, உங்க பணம் கொடுக்க எறப்பு எலும்பு கூடு அரச.
ஏய், எலும்பு கூட அரசன் கரும்பு காடு அரசன்னு கதை சொல்லாத. வீடு வாங்க போறேன் வீடு வாங்க போறேன்னு 18 லட்ச ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கா. வட்டி எல்லாம் சேர்த்து மொத்தம் 23 லட்சம் ஆச்சு. மொத்தமா எனக்கு வர வேண்டிய 23 லட்சத்திலையும் சேர்த்து கொடு. வாங்கின பணத்தை வட்டியும் அசலுமா திருப்பி தரலனா இந்த பெருமாள் என்ன பண்ணுவான்னு உனக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
தெரியும் அண்ணாச்சி, கண்டிப்பா நான் பணத்தை கொடுத்துருவேன் அண்ணாச்சி.
தயவு செஞ்சு நீங்க போங்க, நான் பணத்தை கொடுத்துருவேன். கெஞ்சி கேக்குற அண்ணாச்சி, நீங்க போங்க, நான் பணத்தை கட்டாயம் கொடுத்துருவேன்.
என்னங்க என்னங்க செய்றிய?
எட்டி சும்மா இரு, பிறகு எல்லாம் சொல்றேன்.
அடடே, தண்ணி வந்துட்டா, கொண்டாங்க கொண்டாங்க.
என்னங்க என்னங்க செஞ்சிட்டு இருக்கிய? அவன் முன்ன மண்டிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறிய.
எட்டி சும்மா இரு, நான் பிறகு தெளிவா சொல்றேன்.
ஏய் யாரா உனக்கு எம்புட்டு தைரியம்?
ஏய்
எட்டி எட்டி எட்டி, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன்.
என்னங்க நடு வீட்டுல வாய் கொப்பளிச்சிட்டு இருக்கா, அவனை ஏசாம என்ன தடுத்துட்டு இருக்கிய?
எட்டி சொன்னா கேளு, நான் பிறகு சொல்றேன்.
பாட்டி என்ன பாட்டி, நம்ம வீட்டு முன்னாடி சீப்பு இருக்குது. அதானே, யாரு இவனுவெல்லாம்? பார்த்தா பெரிய ரவுடி பயலுவ மாதிரி இருக்கானுவ. இவனுவெல்லாம் யாரு உள்ள விட்டது? எட முனியாண்டி, ஏமா மருமவள.
ஏய், என்னடா பொண்டாட்டிய விட்டு ஏவி விடுறியோ? தைரியமான ஆம்பளையா இருந்தா வாடா.
அண்ணாச்சி அண்ணாச்சி, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க.
அப்பா முனியாண்டி.
முனியாண்டி, அடுத்த வாரம் இதே நாள் திரும்ப வருவேன். பணம் மட்டும் என் கைக்கு வரலன்னு வச்சுக்க, ஓ வீட்டு நடுவுல கொப்பளிச்ச தண்ணிய ஓ மூஞ்சில தான் கொப்பளிப்பேன். வரட்டா? மறந்துடாதியடே, அடுத்த வாரம் இதே நாள். ஏழை வாங்க போலாம்.
என்னங்க யாருங்க அவனுவ? நம்ம வீட்டுல உட்கார்ந்து என்னங்க செஞ்சிட்டு இருக்கானுவ? என்னங்க கேக்குறேன்ல, பதில சொல்லுங்க. எட முனியாண்டி, அப்படின்னா இந்த வீட்டை கடன் வாங்கியா வாங்குனா?
ஆமாம்மா, வீடு வாங்க பணம் தேவைப்பட்டுச்சுன்னு கடனும் வாங்கினேன். ஒரு வருஷமா எலும்பு கூட அரசன் நம்ம வீட்டுல உட்கார்ந்து தியானம் செஞ்சதுல அந்த பணத்தை வாங்கினதையே மறந்துட்டேன். அதுவும் இப்போ 23 லட்சமா கொடுக்கணுமா?
ஐயா ராசா, நம்ம குடும்பத்திலேயே வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஆளு நீ ஒருத்த மட்டும்தான். நீ ஒருத்த மட்டும் எப்படிடா 23 லட்சத்தை கடனை அடைக்க போற?
எனக்கு அதாம்மா என்ன செய்யனே தெரியல. நம்ம பழைய வீட்டை வித்து கொடுக்கலான்னு பார்த்தா, ஆனா நம்ம பழைய வீடு.
அரசர்க்கெல்லாம் அரசே, நாங்கள் முழு வீட்டையும் சோதித்து பார்த்து விட்டோம். ஆனால் நாம் தேடும் அந்த பத்திரகாளி குடும்பம் இந்த வீட்டில் இல்லவே இல்லை.
<laughs> இந்த வீட்டுல இல்லையா? அப்படின்னா இந்த வீட்டை அடிச்சு இடிச்சு உடைச்சிருங்க. வீட்டு இடிஞ்சு உடைஞ்சத கேட்டு அந்த குடும்பம் 3 அரச ஆவிகளையும் கொண்டு வந்து நம்ம கிட்ட சரணடைவாவ.
ஐயா ராசா, எல்லாம் நம்ம நேரம்டா. இந்த உலகத்தையே பேராபத்துல இருந்து காப்பாத்தணும். ஆனா அந்த ஆண்டவன் நம்மள மட்டும்தான் சோதிச்சுக்கிட்டே இருக்கா.
எனக்கு என்ன செய்யனே தெரியலம்மா. என்னடிதான் பணத்தை ஏற்பாடு பண்ண போறனோ.
என் மவனை இந்த நிலைமையில பார்க்கையா என்ன உசுரோட வச்சிருக்கிய? ஏ ஆண்டவா, ஏன்தான் கஷ்டத்தை கொடுத்து எங்களை இப்படி சோதிக்கா?
அண்ணாச்சி அண்ணாச்சி, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குற, தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க.
பாவம், இந்த மனுஷன் தன்னால ஒத்தையில உட்கார்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவன். நாமளும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் பிசினஸ் செஞ்சு கடனை அடைக்க ஹெல்ப் பண்ண நல்லா இருக்கும். வாங்கம்மா வாங்க, நம்ம கடையில சூடான சுவையான லட்டு விற்கிறோம். வாங்கம்மா வாங்க, அருமையான லட்டு சாப்பிட நம்ம கடைக்கு வாங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வாங்கமோய் வாங்க, ஓடோடி வாங்க. ஐயோ கடவுளே, 4 நாள் ஆயிட்டு நம்ம கடையை சுத்தி அம்புட்டு பேரு நடந்து போயிட்டு இருக்கிறாவ. ஆனா ஒருத்தர் கூட நம்ம லட்டு வாங்க மாட்டேங்காவ. இப்படியே போச்சுன்னா கடையே நஷ்டமா தானே போகும். ஹேய் கீதா, வாடி லட்டு சாப்பிடுவோம். ஏய் ஏய், லட்டுலாம் யாரடி சாப்பிடுவா? அங்க சித்த மேல பாருடி, வெயில் என்ன கொளுத்து கொளுத்துதுன்னு பாரு. இந்த அடிக்கிற வெயிலில நல்ல கூலிங்கா ஜூஸ் குடிச்சா சூப்பரா இருக்குமுடி. அப்போ வாடி, நம்ம ஊரு மாருதி கூல் ட்ரிங்க்ஸ் கடையில போய் ஜூஸ் குடிப்போம்.
வாடி போலாம், வா வா. ஜூஸ் கடையா? அப்பா என்ன வெயிலுடா சாமி. ஏம்மா, காசு இருந்தா செத்த தாங்கம்மா, நாங்க போய் ஜூஸ் குடிச்சிட்டு வாரோம். என்னது ஜூஸா? ஏம்மா, என்னம்மா காசு கேட்டா கக்கப்புக்கா கக்கப்புக்கான்னு சிரிக்கிறிய? வாட்டு கேப்பனுடு. ஏய் மக்கா, இனி ஜூஸ் கடைக்கு நீங்க எங்கேயும் போக வேண்டாம். அட பாவியா. அப்ப அப்ப ஜூஸ் குடிச்சிட்டு போலாம். ஏலா, இந்த மழைக்குள்ள ஜூஸ் குடிச்சீங்கன்னா சளி பிடிச்சிருல. ஒழுங்கா சத்தம் காட்டாம பேசாம வாழ. ஜூஸ். ஏ இல்லாதா, வாடி ஜூஸ் குடிப்போம். என்னது ஜூஸா? ஏய் கீதா, இந்த அடிக்கிற மழையில ஜூஸ் குடிச்சா நல்லா இருக்காது. நல்லா சுட சுட காரமா மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா சூப்பரா இருக்குமுடி. என்னது மிளகா பஜ்ஜியா? ஆ, எண்ணெயில பொரிச்ச பஜ்ஜி சாப்பிடத்தான் வாங்க மச்சி. ஏய் வாடி, பஜ்ஜி சாப்பிடுவோம். ஏய், பஜ்ஜில உடம்புக்கு கெடுதல்டி, பரோட்டா சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும். உனக்கு தெரியுமா, பரோட்டா தான் உடம்புக்கு நல்லது. வா போலாம். என்னது பரோட்டா நல்லதா? இவளுக பேச்ச கேட்டு கடைய வச்ச பாரு, என்ன சொல்லணும்? பத்திரகாளி பலதொழில் காலி.
அடுத்த வாரம் தானே வாரேன்னு சொன்னாரு, அதுக்குள்ள வந்துட்டாரா?
ஹலோ சார், உள்ள வரலாமா?
யாரு சார் நீங்க?
நாங்க டோலக்பூர் பேங்க்ல இருந்து வாரோம் சார்.
டோலக்பூர் பேங்க்ல இருந்தா என்ன விஷயம்?
இங்க மிஸ்ஸஸ் பத்ரகாளிங்கிறது யாருங்க சார்?
பத்திரகாளியா? அது என் பெஞ்சாதி தான், சொல்லுங்க.
உங்க வைஃப் பிசினஸ் லோனா எங்க பேங்க்ல இருந்து 8 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த 8 லட்ச ரூபா கடனை சீக்கிரம் தர சொல்லி தான் நாங்க வந்திருக்கிறோம். அடுத்த வாரமே சீக்கிரம் பேங்க்குக்கு வாங்க, நாங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்றோம். என்ன வரட்டா சார்?
8 லட்சம் ரூபா கடனா? எட்டி என்னட்டி இதெல்லாம்?
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்கங்க. உங்க கடன் சுமைய குறைக்கலான்னு தான்.
போதும், நிறுத்துங்க. நீங்க யாரும் என் கடன் சுமையெல்லாம் குறைக்க வேண்டாம். என்ன மேல மேல கடன்காரன் ஆக்காம இருந்தாலே சரிதான். கல்யாணம் ஆகி 13 வருஷத்துல உன்னை எதுக்கு தான் கல்யாணம் பண்ணோன்னு இன்னைக்கு தான் நான் நினைக்கிறேன். என் மூஞ்சி முன்ன நிக்காத, போ.
என்னங்க?